அமெரிக்கா இன்னொரு முறை சந்திரனில் தரையிறங்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையிலே சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு முன்னதாகவே சந்திரனின் தெற்கு பகுதியிலே சந்திர ஆய்வு மையம் இன்டர்நேஷனல் லூனார் ரிசர்ச் ஸ்டேஷன் அமைப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். இதிலே தானியங்கி ரோபோக்களும் சூரிய சக்தி மையங்களும் மற்றும் மனித விண்வெளி பயணிகள் பின்னர் இணைக்கப்படுவார்களாம். அதே போல சேஞ்ச் ஃபோர் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சந்திரனின் மறுபுறத்திலே நிலைநிறுத்தப்பட்ட முதல் ப்ரோவாகும். சேஞ்ச் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபதில் நிலவிலிருந்து மாதிரிகளை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வந்தது. இனி வர இருக்கக்கூடிய சேஞ்ச் சிக்ஸ் மற்றும் சேஞ்ச் எயிட் மிஷன்கள் சந்திரனில் நிலையான கட்டுமானம் மற்றும் வாழும் சூழ்நிலைகளை பரிசோதிக்கவும் இருக்கிறது. இது ஒரு அறிவியல் திட்டம் என்றாலும் ஒரு பக்கம் அமெரிக்கா Artemis அக்கார்ட்ஸ் மூலமாக சந்திரனில் மீண்டும் கால் பதிக்க முயற்சி செய்யும் அதே வேளையில் சீனா மற்றும் ரஷ்யா கூட்டணியோ வேறு மாதிரியான முயற்சியில் ஈடுபடுகிறது என்பது அமெரிக்காவிற்கு போட்டியாக எடுக்கும் முயற்சி என்று பல நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஆக இந்த சந்திர நிலையம் எதிர்கால செவ்வாய் பயணங்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்களையும் உருவாக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.